மாரடைப்பு வந்தவர்களை ஒரு மணி நேரத்தில் காப்பாற்ற உதவும் மருந்து என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நெஞ்சு வலி ஏற்பட்டவர்களை 60 நிமிடத்தில் காப்பாற்றும் அற்புதமான வீட்டு மருந்து. 60 செகண்டுகளில் heart attack ஏற்பட்டவர்களை காப்பாற்றும் வீட்டு மருந்து மிளகாய் பொடிதான். மிளகாய் பொடி தேநீரில் 60 செகண்டுகளில் பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வந்து சில நிமிடங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் நடமாட தொடங்கிவிடுவார்கள் என்கிறார்கள். இதற்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி மிதமான சுடுதண்ணீரில் நன்கு கலக்கி குடிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் நினைவுடன் இருந்தால் சிறிதளவு பொடியை விரல்களில் எடுத்து நாக்கின் அடியில் வைக்க வேண்டும். இது ஒரு முதலுதவி மருந்து போன்றது. மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் இறந்து விடாமல் இருக்க இந்த மிளகாய் பொடி வைத்தியம் உதவுகிறது. இவ்வாறு செய்வதால் மாரடைப்பு வந்தவர்களை உறுதியாக காப்பாற்ற முடியும் என்கிறனர் ayurvedha மருத்துவர்கள். இது எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பார்த்தால் காரமான மிளகாய் பொடியில் 90,000 கார யூனிட், அதாவது HU heart unit இருப்பதாக, அதுவே heart attack ஏற்பட்டவர்களை திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிறதாகவும் கூறப்படுகிறது. மிளகாய் பொடி நம் உடலில் சேரும் பொழுது நம்முடைய இதய துடிப்பு வேகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் அடைப்பட்ட இரத்த நாளங்கள் சிறிதளவு திறக்க வாய்ப்புள்ளதாகவும் இதனால் இறப்பு ஏற்படுவது குறைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இதை செய்தாலும் உடனடியாக மருத்துவமனையை அணுகி அல்லோபதி மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமானதாக பார்க்கப்படுகிறது.